Hello guys, வணக்கம் and welcome to Metier International Academy, one of the leading academy in training nurses and nursing competitive exam as well as IELTS and NCLEX and OET training. அடுத்தடுத்த எக்ஸாம்ஸ் வந்துக்கிட்டே இருக்குங்க. ஒரு எக்ஸாம் சீரீஸாகவே இது மாறிடுச்சு இந்த சீசன்ஸ் எல்லாமே. இப்போ ஒரு ரெக்ரூட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். நியர்லி 1090 வேகன்சிஸ் வந்து உங்களுக்கு வரப்போகுது. நர்சிங் ஆஃபீஸர் வேகன்சி மட்டும் நான் சொல்கிறேன். மற்றபடி ANS, DNS, senior nursing officer, nursing superintendent வேகன்சிஸ்லாம் வரப்போகுது. பட் அது எந்த பேசிஸில் வந்து ரெக்ரூட் பண்ண போகிறாங்க அதையும் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சேனலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன். நிறைய பேர் வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பார்க்காமையே நிறைய டவுட்ஸ் வந்து நீங்கள் கொண்டு வரீங்க. ஸோ என்னோட சின்ன ரெக்வஸ்ட், வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களோட மோஸ்ட் ஆஃப் the doubts எல்லாமே அந்த வீடியோவில் நாங்கள் சால்வ் பண்ணியிருப்போம், எல்லா இன்ஃபர்மேஷனும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். அந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கனாலே it will take around 10 minutes. ஒரு 10 மினிட்ஸில் தான் ஒரு வீடியோ வந்து நாங்கள் அட்டஸ்டச்சாக கொடுக்குறோம் உங்ககிட்ட. ஸோ அந்த 10 மினிட்ஸை நீங்கள் அதுக்காக ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இது வந்து உங்கள் கரியரை வந்து டிசைட் பண்ண போகுது. ஸோ அதனால் ஒரு 10 மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி அந்த நோட்டிஃபிகேஷனை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபில் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் நிறைய டவுட்ஸோட வரீங்க. அது எல்லாமே வந்து ஆல்ரெடி நாங்கள் வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம் ரொம்பவே கிளியராக. ஸோ அதனால் சின்ன ரெக்வஸ்ட், வீடியோ பார்த்துட்டு கடைசி வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறதை கொண்டு போங்க. இன்னொரு என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, லாஸ்ட் டே வரைக்கும் அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறதை டிலே பண்ணாதீங்க. ஸோ ஒன்ஸ் நீங்கள் அந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆன உடனே இது மாதிரி நாங்கள் உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அந்த அப்டேஷன் பார்த்த உடனே ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணிவிடுங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து லாஸ்ட் டே அன்னைக்கு எனக்கு இந்த டவுட்ஸ் இருக்குது, அதுவும் மீன்ஸ் நியர்லி அந்த டைம் க்ளோஸ் ஆகிற நேரத்தில் தான் வந்து ஹரிபரியாக நீங்கள் ஃபில் பண்ணுவீங்க. அப்படி ஃபில் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா நிறைய மிஸ்டேக்ஸ் வந்து நீங்கள் உங்களுக்கு தெரியாமல் பண்ணிவிடுவீங்க. ஸோ அதனால் லாஸ்ட் மூமெண்ட் வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. முன்னாடியே எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் அப்போ தான் உங்களுக்கு நீங்கள் நினச்ச சென்டரில் போய் எக்ஸாம் எழுத முடியும். ஸோ அதனால தான் இந்த ரெக்வஸ்ட், சரிங்களா? ஸோ இந்த வேக்கன்சி எங்கேருந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க? GMCH Chandigarh. இந்த இடத்துல இருந்து தான் இந்த வேக்கன்சிக்கான ப்ரொப்போசல் சேங்ஷன் ஆயிருக்குங்க. அதாவது இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற அந்த PDF வந்து ஒரு டிராஃப்ட், ப்ரொப்போசலுக்கான டிராஃப்ட். இது வந்து February 28 அன்னைக்கு சேங்ஷன் ஆயிடுச்சு. கூடிய சீக்கிரமே இதுக்கான ரெக்ரூட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடச்சிரும், சரிங்களா? அது கிடச்ச உடனே நாங்கள் திருப்பி உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். ஸோ மற்ற என்னென்ன இம்பார்ட்டண்டான விஷயம் இந்த டிராஃப்டில் வந்து அவங்க சொல்லியிருக்காங்கன்றதை ஒன்று ஒன்றா பார்ப்போம். First, number of post. So nursing officer post number of post பார்த்தீங்கன்னா 1090 நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். அடுத்து pay band 7 CPC central government salary தான். அடுத்து ஏஜ் லிமிட் பார்த்தீங்க அப்படின்னா 18 to 35 years வந்து இவங்க ஏஜ் லிமிட்டாக வச்சுருக்காங்க. ஓகே, ஸோ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பற்றி பார்ப்போம். எய்தர் நீங்கள் பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருக்கணும், இல்லைனா போஸ்ட் பேசிக் பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா டிப்ளமோ இன் நர்சிங் முடிச்சிருக்கணும். நீங்கள் டிப்ளமோ இன் நர்சிங் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 50 பெட்டட் ஹாஸ்பிட்டலில் 1 இயர் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எப்பவும் போல் RNRM certificate வேலிடாக உங்கள் கையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
ஸோ இதுதான் அந்த எசென்ஷியல் நர்சிங் ஆஃபீஸர் வேகன்சி பற்றி கிளியராக பார்த்துட்டோம். அடுத்து senior nursing officer, DNS, ANS, nursing superintendent. So இந்த வேகன்சியும் வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதில் என்ன ஒரு ட்ராபேக் அப்படின்னா, இவங்க எல்லாரையுமே வந்து 100% ப்ரொமோஷன் மூலமாக தான் அவங்க எடுக்க போகிறோம்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஐ மீன் ஒரு ரிட்டன் எக்ஸாம் கிடையாது, இன்டர்வியூ அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஸோ ஆல்ரெடி அவங்க வந்து ஜிஎம்சிஹெச் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களே வந்து நாங்கள் ப்ரொமோட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் இந்த ரெக்ரூட்மெண்ட் நம்மளுக்கு கிடச்சிது அப்படின்னா என்ன நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா, நர்சிங் ஆஃபீஸர் வேகன்சி மட்டும்தான் வந்து ப்ராப்பராக ரிட்டன் எக்ஸாம் எழுதி நம்ம உள்ளே போகிறதுக்கு கரெக்டான ஒரு சேனல் வந்து அவங்க வச்சுருக்காங்க. மற்றபடி எஸ்என்ஓ, டிஎன்எஸ், ஏஎன்எஸ் இது எல்லாமே வந்து அவங்க இருக்கிற அந்த ஒரு ஃபேக்கல்ட்டிஸ்க்கு தான் வந்து ஒரு குட் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். ஒர்க் பண்ணிட்டு இருக்க அந்த ஜிஎம்சிஹெச்சில் ஒர்க் பண்ணிட்டு இருக்க அந்த ஃபேக்கல்ட்டிஸ்க்கு தான் வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். மற்றபடி வெளியிலேருந்து உள்ளே வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு நர்சிங் ஆஃபீஸர் வேகன்சின்றது ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஆல்ரெடி நீங்கள் ப்ரிப்ரேஷனில் இருப்பீங்க. ஸோ அது கூடவே சண்டிகர் ஜிஎம்சிஹெச் ஹாஸ்பிட்டல் இதுக்கான ரெக்ரூட்மெண்ட் வரும்போது நாங்கள் திருப்பி உங்களுக்கு வந்து ப்ராப்பராக அப்டேட் பண்ணுறோம். ஸோ அந்த டைமில் ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி சீக்கிரமாக சென்டர்ஸை செலக்ட் பண்ணி நீங்கள் ப்ராப்பராக எக்ஸாம் எழுதி செலக்ட் ஆக பாருங்கள். So thank you very much for வாட்சிங் this video guys. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலை பாருங்கள். Thank you very much for வாட்சிங் this video and all the best for your upcoming.